செய்திகள் வாசிப்பது கீதா. பொங்கல் திருநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா விமர்சையாக நடைபெற்றது. இன்று காலை நடைபெற்ற பொங்கல் திருவிழாவில் நகரமன்ற தலைவர் எம் கே டி கார்த்திக், துணைத் தலைவர் வழக்கறிஞர் லோகநாதன், நகராட்சி ஆணையர் சந்தானம் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் பானை வைத்து விழாவை துவக்கினர். அதன் பிறகு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுப் போட்டி, மகளிர் குழுவினருக்கு விளையாட்டுப் போட்டி, உரியடி போட்டி நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் மகளிர் குழுவிற்கு பரிசுகளை நகராட்சி ஆணையர் சந்தானம் அவர்கள் வழங்கினார். மேலும் பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மண் பானையில் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று பாட்டு பாடி பொங்கல் வைத்தனர். நிகழ்ச்சியில் மகளிர் குழு, பள்ளி மாணவ மாணவிகள், நகராட்சி அலுவலர்கள், நகராட்சி தூய்மை பணியாளர்கள் என்று இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர்.
கோலப்பொடி அடிக்கிறவங்க. மூன்றாவது கற்பகம், நான்காவது பவுன். பவுன் போட்டியில கலந்துக்கவே இல்லை, உட்காந்துட்டா ஓரமா. சகாய மேரி. கோல போட்டியில முதல் பரிசு வெற்றி பெற்ற ஐந்து பெண்மணிகளுக்கும் எங்கள் பவித்ரா,
அம்மா இங்கே இங்கே
ருக்மணி.
அம்மா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அம்மா இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ ரைட்டும்மா.
மகளிர் குழு முதல் பரிசு.
ஆ சார் பாப்பா இங்கே பாருங்க.
கொஞ்சம் போட்டு கண்ணகி எங்க?
அம்மா இங்கே பாருங்க.
திருமதி ருக்மணி. பரிசு கிஷோர்.
அம்மா இங்கே பாருங்க.
பரிசு அனு, இந்தியா, லோகேஷ், துர்கா.
Okay sir. இங்கே பாருங்க.
ராமே.
Sir.
Delhi.
Ah sir.
Shobana.
அம்மா இங்கே பாருங்கம்மா.
பொங்கலை முடித்து வைப்பார்கள். எங்களுக்கு சிறப்பு பரிசு ஆணையர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
அம்மா இங்கே பாருங்க.
Okay.
Sir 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 sir.
அதில் முதல் தூண் திரு காளிதாஸ் எஸ்ஐ அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் ஓடி ஓடி உழைத்து ஒரு வெற்றிக்கு உதவிகரமாக இருந்து உதவியவர். அவருக்கும் நன்றி கலந்த பாராட்டுதலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
Spoon with.